இந்த ஆண் தனது ஜோபிலிருந்து பணத்தை எடுத்து தூக்கி வீசினார். அது உடனே சாம்பலாகி நாசமாயிற்று. அவர் வீட்டுக்குள் ஓடி சென்று ஒரு பெரிய பணக்கட்டையை எடுத்து ஜன்னலின் வழியாக வெளியே வீசினார். அதுவும் நொடிக்குள் சாம்பலானது. அவர் 200 லட்சம் மதிப்புள்ள பணத்தை கொண்டு அதில் பாதியை வீட்டின் வெளியே வைத்தார். வெளியே வைத்ததும் அந்த பணம் காணாமலாயிற்று. இவை அனைத்தும் அந்த அறைக்குள் விரும்பிய ஆசைகளால் உருவானவை. ஆனால் அவை அந்த அறையை விட்டு வெளியே வந்தவுடன் உடனடியாக அழிகின்றன. இந்த நம்ப முடியாத உண்மையை தனது மனைவியிடம் சொல்ல வேண்டும் என அவர் முடிவு செய்தார். அவரது மனைவி அந்த அறைக்குள் ஒரு குழந்தையை வேண்டி ஆசைப்பட்டிருந்தார். இந்த காட்சியை கண்ட ஆண் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தார். ஏனெனில் அந்த குழந்தை மனிதனேதானா என்று அவருக்கே சந்தேகம் சந்தார். அவர் இந்த உண்மையை குறித்து தனது மனைவியிடம் கூறினார். ஆனால் அவள் நம்பவில்லை. அதற்காக அவர் அவளை வீட்டுக்கு வெளியே அழைத்துச் சென்றார். அங்கே குழந்தையின் முகம் சிவந்து மாறத் தொடங்கியது. அந்த தருணத்தை கையாண்ட அவர் வீட்டின் கதவை பூட்டிவிட்டார். ஆனால் அந்த ஆண் சிறுவனை விட்டுவிட முடியவில்லை. இறுதியில் அவனை மீண்டும் உள்ளே அழைத்தார். காலத்தால் அந்த குழந்தை ஒரு சிறுவனாக வளர்ந்தான். அந்த நாள் முதலே அவர்கள் அந்த அறையை பூட்டிவிட்டனர். தனிமையுடன் அந்த சிறுவன் அந்த அறைக்குள் வாழ்ந்தே தன் வாழ்நாளை கழிக்க வேண்டிய நிலைக்கு வந்தான். ஆனால் ஒரு நாள் அந்த ஆணுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அந்த அழைப்பு அந்த வீட்டின் முந்தைய உரிமையாளரிடம் இருந்தது. அவர் ஒரு முக்கியமான உண்மையை தெரிவித்தார். அந்த சிறுவனை விடுதலை செய்ய ஒரே வழி அந்த அறையில் விரும்பி கேட்ட அனைத்து ஆசைகளையும் திரும்ப கோர வேண்டும் என்பதுதான்.